அம்மா இந்த சொல்லுக்கு பல அர்த்தங்கள், பல உணர்வுகள், பல காட்சிகள் கண்ணுக்கு வந்தாலும் முதல் முதல்ல கண்ணுக்கு வரக்கூடிய விஷயம் வாத்சல்யம் ததும்பி வரக்கூடிய ஒரு ஸ்திரீயோட ஸ்வரூபம் தான். அம்மாங்கிற ஒரு சொல்லுக்கே இவ்வளவு சக்தி இருந்துச்சுன்னா அம்மாவுக்கும் அம்மா, தாயாருக்கும் தாயாரா விளங்கக்கூடிய லோக மாதா ஜெகத் ஜனனிக்கு எவ்வளவு கருணாபூரித ஸ்வரூபமா இருப்பா. சகஜமா ஒரு குழந்தைக்கு தாயார் எவ்வளவு வேலைகள், எவ்வளவு கிரமங்கள், எவ்வளவு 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 உச்சிஷ்டமான பொருட்களை பண்ணாலும் காரியங்களை செய்தாலும் தன் குழந்தையிடம் ரொம்ப எளிமையா இல்லைன்னா சிம்பிளாக தான் காட்டிப்பா. அதே மாதிரி தான் லோக மாதாவான பரிதேவதை என்ன பண்றான்னா, லோகத்தை சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் எவ்வளவு பெரிய காரியங்கள் பண்ணாலும் ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு நாமாக்களை உருவாக்கினாலும் காமாட்சி லக்ஷ்மியும் சரஸ்வதியும் கண்ணில் வச்சு கடாட்சம் பண்றவளாக கூடியவளான இருந்தாலும் சரி, மீனாட்சி கண்களை ஒரு க்ஷணமும் மூடாமல் லோகத்தை சிருஷ்டி ஸ்திதி பண்றதுக்காக தேவதையா இருந்தாலும் சரி, தன்னை மாதா ஸ்ரீ மாதான்னு தான் தன்னை குழந்தைங்க கிட்ட காட்டிக்கிறா. ஒரு பொழுதும் ஜெகஜனனி லோகமாதா மகிஷாசுரமர்தினி பண்டகாசுரமர்தினி ஜெகஜனனி பராராக்னி பராஷோடசின்னு ஒரு பொழுதும் காட்டிட்டதில்லை. தன்னை ஸ்ரீமாதான்னு தான் லோகத்துக்கே காட்டுறா.